இந்த பூ ரொம்ப வறட்சி தாங்குது. உங்களுக்கு இந்த பூ வந்து பார்த்தீங்கன்னா 10 நாளைக்கு கொட்டாது.
கொட்டாது.
கொட்டாது. பூ பார்த்தீங்கன்னா டெய்லி பறிக்க வேண்டியதில்லை.
ஓ.
மற்ற பூவெல்லாம் மல்லி, முல்லை, ஜாதிலாம் டெய்லி பறிக்கணும்.
ஆமாம்.
இது வாரத்தில் ஒரு நாள் பறித்தா போதும். இந்த சப்போட்டாவில் ஒரு பெரிய மைனஸ் இருக்குது, பார்த்துக்கோங்க. நம்ம சேனல்காரவங்களுக்கு மட்டும் இந்த டிப்ஸு.
ம்.
அதாவது ஒட்டு கட்டியிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த செடி தான் கட்டியிருக்காங்க.
ம்.
இப்போ இது 6 மாத செடி.
ம். ம்.
இந்த அளவுக்கு எங்கேயும் வேறு நர்சரியில் போய் வாங்கவும் முடியாது.
ம்.
நாங்கள் சொந்தமாக வச்சுருக்கறனால ஹைட்டாக கொடுக்குறோம். இன்றைக்கி தான் மேல் பாயை ஓப்பன் பண்ணியிருக்கோம். சூரிய ஒளியே இன்றைக்கி தான் படுது.
ஓ.
ஒரு 120 நாள் கழித்து இன்றைக்கி தான் சூரிய ஒளியே படுது.
இப்போ விச்சிப்பூ கன்று எடுக்கிறது வந்தோம்.
எவ்வளோ எடுக்க வந்திருக்கீங்க?
இப்போதைக்கு முன்னாடி ஒரு 8 மாதத்துக்கு முன்னாடி ஒரு 500 கன்று எடுத்துகிட்டு போனோம்.
ம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆல்ரெடி பார்ட் 1 வீடியோ பார்த்துட்டோம். இது பார்ட் 2 வீடியோ. இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நர்சரியில் நம்ம நிறைய விஷயம் பார்த்துருந்தோம். அதில் பேலன்ஸ் இன்னும் நிறைய விஷயங்கள் பார்க்க வேண்டியிருந்துச்சு. நம்ம வந்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய நர்சரி. இதில் எல்லாமே இருக்குது. ஃப்ரூட்ஸு, ஃப்ளார்ஸு, பிளான்ட்ஸு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இங்கே இருக்குங்க. இல்லாத ஐட்டம், இல்லாத கிடைக்காத ஃப்ளவர்ஸ், கிடைக்காத ரகங்கள் அப்படின்னு இல்லை, கிடைக்காத ஃப்ரூட்ஸோட ரகங்கள்னு இல்லை, எல்லாமே இங்கே கிடைக்கிது. ஸோ அதை வந்து ஒரு ஃபுல் வீடியோ நம்மளால் பார்க்க முடியலன்றனால பார்ட் 2வாக ஸ்ப்ளிட் பண்ணியிருந்தோம். அந்த பார்ட் 2 வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் புதுசாக நீங்கள் யாராவது பார்க்க வரீங்க இந்த வீடியோன்னு புரியாதுன்றனால அந்த வீடியோவில் உள்ள சின்ன கிளிப்பிங்கை இதில் ஆட் பண்ணியிருக்கேன்.
வணக்கம் அண்ணா.
வணக்கம் அக்கா.
அண்ணா, இப்போ இந்த நர்சரி எங்கண்ணா இருக்கு? எங்க கரெக்டா லொக்கேட் ஆயிருக்குன்னு அட்ரஸ் கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
இங்கே திருச்சி மாவட்டத்திலேருந்து ஒரு 60 கிலோமீட்டர் தள்ளி வையம்பட்டி பக்கத்தில் கருங்குளங்கிற இடத்துல இருக்குது மேடம்.
ஆ. ஓகேங்கண்ணா. இப்போ இது எத்தனை வருஷமா இது இருக்குண்ணா அந்த நர்சரி?
இது ஒரு 25 வருஷமாக இருக்குது மேடம்.
25 வருஷமா இருக்கா?
ஆமாம், ஒரு பிஃபோராக 5 வருஷமாக வந்து சின்ன சின்ன பிளான்ட் பண்ணிகிட்டு இருந்தோம்.
ஓகே.
இப்போ லாஸ்ட்டாக ஒரு 10 இயராக எல்லா பிளான்ட்ஸுமே கொடுத்துட்ருக்கோம்.
ஆ. ம். ஓகேண்ணா. நம்ம நர்சரியில என்னென்ன டைப்ல இருக்கு? ஃப்ளாரு, பிளான்ட் இந்த மாதிரி எல்லாமே இருக்கா?
இப்போ நம்ம நர்சரியில் இருக்க பார்த்திங்கன்னா அனைத்து விதமாக இருக்குது.
இல்ல ஃப்ரூட்ஸ் மட்டும்?
ஃப்ரூட்ஸ் இருக்குது, ட்ரீ இருக்குது, அப்புறம் ஃப்ளவர்ஸ் இருக்குது, கார்டன் சமைக்கிற மாதிரி இன்டோர் பிளான்ட்ஸ் இருக்குது.
ம். ம்.
வந்து 10 ரூபாயிலேருந்து இருக்குங்க.
ம். 10 ரூபாயிலேருந்தே இருக்கு.
நாங்கள் சொந்த உற்பத்தி பண்ணுறதுனால எங்களால் குறைச்சி கொடுக்க முடியும்.
கொடுக்க முடியுது.
நம்ம உள்ளூரில் நிரந்தரமாக பண்ணிகிட்ருக்குறோம். விவசாயிக்கு தொடர்ந்து சேவை பண்ணிகிட்ருக்குறோம்.
ஆ. ம்.
இதில் வந்து வெரைட்டிஸ் ஒரே மாதிரி கொடுக்கணும்.
ம். ம்.
பூ வந்து பார்த்திங்கன்னா முல்லைப்பூ இருக்குது, ஜாதிப்பூ இருக்குது, மல்லிகைப்பூ, அரளி, காக்கடா, இதெல்லாம் வந்து ரகம் மாறிடுச்சுன்னா ஹைட் இருக்காது, பூ வந்து பின்னாடி வந்து எடுக்க முடியாது, விவசாயிக்கு பாதிப்பு வரும்.
ம். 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 ம்.
அதனால் ஒரே மாதிரி சொந்த மதர் பெட் வச்சுருக்குறோம்.
ம்.
சொந்த மதர் பெட் இருக்கிறதுனால நாங்கள் ஒரே வெரைட்டியை நம்மள்ட்ட நம்பி வாங்கலாம்.
ஓகே.
இந்த நர்சரி மட்டும் இல்லைங்க, இவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா ஹில்ஸில் வளரக்கூடிய நிறைய பிளான்ஸையுமே வளர வைக்கிறதுக்காக இன்னொரு இடத்துல நர்சரி இருக்குது. அதோட அட்ரஸ் டீட்டெயில்ஸ் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். டிஸ்கிரிப்ஷன்லேயே ஃபுல் டீட்டெயில்ஸ் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க.
பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா சார் சந்தனம் இல்லை. வீட்டுக்கு முன்னாடி கொடி ஏற்றி விட்டிங்கன்னா உங்கள் தலைக்கு பறித்து பூவாகவும் எடுத்துக்கலாம், அழகாகவும் இருக்கும். வருஷம் ஃபுல்லாக பூத்துகிட்டே இருக்கும்.
ம்.
வீட்டில் மாடியில் கவுரு கட்டி ஏற்றி விடலாம்.
ம்.
சும்மா தரையில் விட்டாலும் கொடியாக தான் ஓடும்.
கொடியாக தான் வரும். ம்.
பூ இருந்துகிட்டே இருக்கும் எப்போவுமே. வாசம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், ஆனால் நிறையா பூக்கும். பார்த்திங்கன்னா 50 ரூபா வரும் மேடம்.
ஓகே.
இதிலே சின்ன செடி பார்த்திங்கன்னா 30 ரூபா வரும்.
ம்.
இது நல்லா வளர்த்து பெரிய செடியாக இருக்கிறதுனால இந்த 30 ரூபாங்கிறது செடி வந்து இந்த இதில் ஒரு இவ்வளோ தான் இருக்கும்.
ஆ, ஓகே ஓகே. ம்.
நாங்கள் ஃபஸ்ட்டு உற்பத்தி பண்ணுறதுலேயே இருக்கும்.
சரி சரி.
அது கவர் சின்னது. இது நல்லா வளர்த்து இப்போ இது 6 மாத செடி.
ம்.
இந்த அளவுக்கு எங்கேயும் வேறு நர்சரியில் போய் வாங்கவும் முடியாது.
ம்.
நாங்கள் சொந்தமாக வச்சுருக்கறனால ஹைட்டாக கொடுக்குறோம் இல்லைன்னு சொல்லுவோம் சார். இது லோக்கலில் பார்த்தீங்கன்னா விவசாயிங்களோட ஏழையோட தாகத்தை தீர்க்கிறது இதுதான்.
ஓ!
எல்லா வறட்சி தாங்கி வரும். ரொம்ப மருந்தடிப்பு இல்லாமல் பராமரிப்பு கம்மியான முறையில் பூ வரும். நிறையா பூ வரும். கதம்பத்தில் கட்டுவாங்கள்ல அந்த அரளி, நம்ம பன்னீர் அரளின்னு சொல்லுவாங்க, சேலத்தரளின்னு சொல்லுவாங்க.
ஆமா. உள்ள வச்சு நடுவுல கட்டுவாங்கல்ல. ஆ. ம், ம்.
இதை நாங்களே பெரிய தோட்டத்துலேருந்து வெட்டிட்டு வந்து பதியம் கட் பண்ணி பதியம் போட்டு அதிலேருந்து பெரிய ரீகவர் பண்ணி மொத்தமாக கொடுக்குறோம்.
ம்.
ரகம் மாறாது.
ஓகே, ஓகேங்க.
இது எல்லாமே பன்னீர் அரளி தான். இது இப்போ அடுத்த பேட்ச் இது சேலுக்கு ரெடியாக இருக்குது. இது நெக்ஸ்ட் மந்த் சேல்ஸுக்கு ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம்.
ம்.
நம்ம பேட்ச் பேட்சாக போகிறோம். ரொம்ப வளர்ந்துருச்சுனாலும் செடியை கொடுக்க முடியாது இல்லையா?
ம்.
இதிலே கலர்ஸ் நிறையா இருக்குது. பன்னீரில் பிங்க் இருக்குது, ரெட் இருக்குது, பியூர் ரெட் இருக்குது, ஒயிட் இருக்குது, எல்லோ இருக்குது.
ம். கதம்பத்திலேயே தான்.
ஆமாம்,
ம்.
இப்போ மாற்றிட்டு இருக்கிறதெல்லாம் பிங்க்கு தான் மாற்றிட்டு இருக்கோம். முன்னாடி பார்த்த அரளியில் வந்து இது பிங்க்லேயே ரெட்டு. இது கொஞ்சம் பூ பெருவட்டாக இருக்கும், கொஞ்சம் பூ சீக்கிரமாக எடுக்கும். ரேட்டு கொஞ்சம் சென்னை இந்த மார்க்கெட்ல எல்லாம் கொஞ்சம் நல்லா ஹை ரேட்டாக போகுது. அது கிலோ 50 ரூபா போகுதுன்னா இது 70 ரூபா போகும். முதல்ல பார்த்தது பிங்க்கு, இப்போ பார்த்தது ரெட்டு, லைட் ரெட்டு, இன்னும் டார்க் ரெட்டு ஒன்று இருக்குது.
ஆஹா. ரெட்டு. ஆ.
1.5 அடிக்கு மேலே இருக்குது செடி. விவசாயத்துக்கு நடவுக்கு கரெக்டாக இருக்குது. இது பால் முல்லைன்னு சொல்லுவோம். பால் முல்லை இது எல்லாமே வந்து இந்த மணப்பாறை, திருச்சி, திருவண்ணாமலை. இந்த பிளான்ட்டு பார்த்திங்கன்னா செம்பருத்தி, நாட்டு செம்பருத்திம்பாங்க. இது நாட்டு செம்பருத்தியில் ஒத்த செம்பருத்தி. இதில் ஒத்தையில் வந்து சாண்டில் கலர் இருக்குது, ரெட்டு இருக்குது, பிங்க் இருக்குது, சாண்டில் கலரில் அடுக்கு இருக்கும். இதில் வந்து சாண்டிலில் அடுக்கு. இதே மாதிரி சாண்டில் சிங்கிள் இருக்கும். இது பிங்க்கு,
பிங்க்ல செம்பருத்தி.
பிங்க் செம்பருத்தி. இது வந்து பாரிஜாதம். எல்லா கிளைமேட்லேயும் வரும், எல்லா வீட்டுக்கு முன்னாடி வரும். சிங்கிள் பூவாகவே வச்சுக்கலாம், நல்லா ஸ்மெல் இருக்கும். இந்த பாருங்கள், மொட்டையோடு இருக்குது பாருங்கள்.
இந்த செம்பருத்தி இந்த ஹைட்டு தான் வருமா? இன்னும் ஹைட்டா வருமாண்ணா?
இந்த செம்பருத்தி நல்லா ஹைட்டு கிடைக்கும். நமக்கு இடைஞ்சலாக இருந்ததுன்னா ட்ரிம் பண்ணிக்கலாம்.
ட்ரிம் பண்ணிக்கலாம்.
எந்த அளவுக்கு ட்ரிம் பண்ணுறீங்களோ உங்களுக்கு என்ட்ரன்ஸ் நல்லாயிருக்கும்.
ம்.
ரொம்ப ஹைட்டு போச்சுன்னா எடுக்க முடியாது.
ம்.
இது பார்த்திங்கன்னா எக்ஸோரா. எக்ஸோராவில் இந்த பூ வந்து விவசாயத்துக்கு ஆகாது, வீட்டுக்கு மட்டும் இன்டோருக்கு மட்டும் ஆகும். இந்த பூ பார்த்திங்கன்னா
எக்ஸோரா.
நல்லா ரெட் கலரில் இருக்கும். நிறையா கொத்து கொத்தாக இருக்கும், பெரிய கொத்தாக வரும்.
இட்லி பூன்னு சொன்னீங்களே, அது இதுதானேண்ணா?
இட்லி பூ தான் இது. இட்லி பூவில் வந்து நாட்டு வெரைட்டி வந்து அங்கே அதான் விவசாயத்துக்கு போகுது.
ஓ!
இது அழகுக்கு மட்டும்தான். இது பால் முல்லை ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். டிசம்பரில் சேல்ஸுக்காக இப்போ ரீபேக் பண்ணி வச்சுருக்குறோம்.
ம்.
இதுதான் அந்த மாதிரி கப்பும் கவரமாக கொண்டு வரணும்.
தான் பால் முல்லை சுத்தம். இதெல்லாம் சேல்ஸுக்கு தயாராக இருக்குது. இது வந்து இன்னும் வந்து அடுத்து போயிருச்சுன்னா அடுத்து பெரிய கவரில் சேஞ்ச் பண்ணிடுவோம். இது இப்படியே கொடுத்தோம்னா இன்னும் ஒரு 6 மாதத்தில் மகசூலுக்கு வந்துடும். தோட்டத்துக்கு கொண்டு போனீங்க. பில்டா ஃபார்ம்.
ஓ!
இந்த வேடை கோடை காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆற்று ஓரங்களில் பார்க்கில் எல்லாம் நிறையா பூத்து கொட்டும்.
ம். அப்படி.
இது வந்து பார்த்திங்கன்னா மகிழ மரம்னு சொல்லுவாங்க.
ம்.
எந்த காலத்துலையும் எந்த சீதோஷன்லையும் இலை கொட்டாது, உதிராது.
ஓ!
பார்த்திங்கன்னா எல்லா இடங்கள்லையும் கோவில், வீடு எல்லா இடத்துலையும் பார்த்திங்கன்னா இந்த மகிழ மரத்தை வைக்கிற நல்லா கொடையாக போகும் செடி.
ம். ம். ஆ.
வெயில் காலத்தில் நல்ல நிழல் கொடுக்கக்கூடிய மரம்.
நிழல் குடுக்கும். அது சொர்க்க மரமா?
ஆமாம், சொர்க்க மரம்
சொர்க்கத்த கூட்டிட்டு போகுமா?
அப்படின்னு நம்மெல்லாம் சொல்லிட்டாங்க.
<laughs>
இது சொர்க்க மரம், நல்ல நிழல் கொடுக்கும், பெரிய மரமாக வரும்.
பெரிய மரமா?
உங்களுக்கு பாதாம் மரம் மாதிரி ஒரே ஸ்ட்ரைட்டாக போனால் நிழல் கொடுக்காது.
ஆ ஓகே.
இப்போ எல்லாமே படர்ந்து போகும்போது நல்லா நமக்கு கிளைகள் நிறையா வரும்.
ம். ஓகே.
கிளைகள் வந்து லென்த்து போகும். ஒரு கிளை ஒன்று 10 10 அடிக்கு போகும்.
ம்.
இது பார்த்திங்கன்னா அரளி செடி தான். அரளியில் பிங்க்கு கீழேயே படர்ந்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
இது பிங்க்கு ரொம்ப செடி ரொம்ப ஹைட்டு போகாது, நிறைய இடத்த அடைச்சிக்காது.
ம்.
இந்த ரகத்துலேயே வந்து ஒயிட் வந்திருக்கு.
ம்.
பார்த்திங்கன்னா ஒயிட்டு. இதுவுமே ரொம்ப மரமாக போகாது. இப்போ அந்த அரளிலும் பார்த்திங்கன்னா ஒரு 1 இயரில் வந்து செடி வெட்டுற மாதிரி வந்துடும்.
ம்.
இது 1 இயர் ஆனாலும் 3 அடிக்கு மேலே வளராது.
என்ன ப்ரைஸ் வரும்?
இந்த அரளி பார்த்திங்கன்னா இது புதுசாக வந்திருக்கு.
ஆ.
இது பார்டர் பிளான்ட்டாகவும் யூஸ் பண்ணலாம்.
ம்.
இது 30 ரூபான்னு கொடுக்குறோம்.
ம்.
அதாவது பார்டர் பிளான்ட்னு சொல்லிவிட்டு வேறு ஏதாவது பூ நட்டு செடி நட்டு வேஸ்ட் ஆகிறதுக்கு உங்களுக்கு இது வந்து நல்லா படர்ந்து பூ பூத்துட்ருக்கும், நல்லா அழகாக இருக்கும்.
ஆ. ஓ!
இன்னும் கொய்யா ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிறோம்.
ம்.
கட்டிங்ஸ் போட்டு எடுத்து ரீகவர் பண்ணியிருக்கிறோம்.
பதியம் போட்டிருக்கீங்க. ம்.
இது இன்னும் ஒரு 2 மாதம் ஆகும். 60 நாள் கழித்து கொடுக்கலாம்.
ஓகே.
இதெல்லாமே ரெட்டு
என்ன இதுனா ரகம்?
L49 Lucknow 49 சொல்லுவாங்க, ஒயிட்டு.
ஓகே. இது ப்ரைஸ்லாம் எவ்வளோண்ணா?
இது சின்ன பிளான்ட்லேருந்து ஒரு 50லேருந்து 60 ரூபா.
Okay, okay.
பிளான்ட்ஸோட ஹைட்டை பொறுத்து ரேட் இருக்கும்.
ம். வணக்கம் அண்ணா. எவ்வளோ வருஷமா இங்கே நர்சரிக்கு வந்துட்டுருக்கீங்க?
வணக்கம் அக்கா. நான் கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷமாக இங்கே தான்க்கா இருக்கேன்.
இங்கே தான் வாங்கிட்டுருக்கீங்க.
ஆமாம், எல்லாமே நல்லாயிருக்கு.
எல்லாமே நல்லா இருக்கா? நல்லாயிருக்கு.
ம்.
இப்போ என்னென்ன வாங்க வந்திருக்கீங்க?
இப்போ விச்சிப்பூ கன்று எடுக்கிறவங்க வந்துருக்கோம்.
எவ்வளோ எடுக்க வந்திருக்கீங்க?
இப்போதைக்கு முன்னாடி ஒரு 8 மாதத்துக்கு முன்னாடி ஒரு 500 கன்று எடுத்துகிட்டு போனோம்.
ம்.
அதில் ஒரு 10 கன்று இறந்து போச்சு, செத்து போச்சு.
ஆ.
அதுக்காக எடுக்கிறதுக்காக.
அது எதனால் இதாச்சுன்னா?
அது இந்த குப்பை உரம் அதிகமாக போட்டதுனால இதாகிருக்கும்.
உங்களோட மிஸ்டேக் தான்.
ஆமாம்.
ஓகே. இங்கே வாங்கிட்டு போனதுல எல்லாம் நல்லா இருக்குல்ல?
எல்லாமே இருக்கிறது எல்லாமே நல்லா இருக்குது.
ஆ.
நம்ம குப்பை போடும்போது இந்த களை வெட்டி வைக்கும்போது குப்பை இல்லைன்னா உரம் ஏதாவது பக்கத்தில் போட்டுருவாங்க.
ம். ம், ம், ம்.
அதனால் அந்த 10 கன்று இறந்துருச்சு.
ஆ ஓகே, ஓகே. சரி. நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்கண்ணா?
குளித்தலை வட்டம், பில்லூர் கிராமம்.
ஓகே. எவ்வளோ ஈல்டு எடுக்கிறீங்க? இப்போ நீங்கள் வாங்கிட்டு போகிற பிளான்ஸில் வந்து ஈல்டு நல்லா இருக்குங்களா?
7 வருஷம் 8 வருஷம் இருக்கும்.
7 வருஷம் 8 வருஷம் பிளான்ட்டில் ஈல்டு வரும்.
இருக்கும். இருக்கும்.
ஆ ஓகே, ஓகே. நீங்கள்
வாரத்தில் 500 கன்றுங்கும்போது வாரத்தில் 200 கிலோ வந்துட்டு.
வாரம் 200 கிலோவே கிடைக்கும்.
ம் ம்.
டெய்லி வந்து இப்போ இவ்வளோ அப்படின்ற மாதிரி இருக்குமா?
டெய்லியெல்லாம் எடுக்க முடியாது, வாரத்தில் ஒரு நாள் தான் எடுக்கணும்.
வாரத்தில் ஒரு நாள் தான். ஆ சரி, சரிங்கண்ணா. மார்க்கெட்டில் கொடுத்துருவீங்க.
மார்க்கெட்டு.
வணக்கம் அண்ணா.
ஆ.
எந்த ஊர்லேருந்து வரீங்க?
நாங்கள் அலங்காநல்லூர்.
அலங்காநல்லூர். இங்கே நர்சரியில் செடி வாங்க வந்திருக்கீங்களா?
ஆமாம்.
என்ன செடி வாங்க வந்திருக்கீங்க?
விருச்சி பூ செடி.
மிர்ச்சி பூச்செடி. இங்கே எத்தனை வருஷமாக நீங்கள் வாங்கிட்டு இருக்கீங்க?
2 வருஷமாக வாங்கியிருக்கோம்.
நல்லா இருக்குங்களா?
நல்லா இருக்குங்க.
பிளான்ட்ஸ் எல்லாமே ஆரோக்கியமாக இருக்கா?
நல்லா இருக்கு.
நீங்கள் வாங்குற பூ வந்து எவ்வளோ ஈல்டெல்லாம் கொடுக்குது?
நாங்கள் இப்போ வந்து இப்போ 2 வருஷமாக தான் பார்த்துக்கிருக்கோம்.
பார்த்துட்ருக்கீங்க.
பார்த்து அவ்வளோதான்.
எவ்வளோ பூ கிடச்சிருக்கு?
கம்மி புதுசாக இருக்கிறதுனால கொஞ்சம் செடி சிறுசாக இருக்குது, கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்குது.
ஆ, வளரணும்.
நான்
நீங்கள் எவ்வளோ வருஷமாக இங்கே வாங்கிட்டு இருக்கீங்க?
நான் 12 வருஷமாக வச்சுருக்கேன்.
12 வருஷமாக இங்கே வாங்கிட்டு இருக்கீங்க.
நான் இங்கே தான் வாங்கியிருக்கேன்.
இங்கே தான் வாங்கிட்டு இருக்கீங்க. ஓகேங்கண்ணா. நீங்கள் எந்த ஊர்ண்ணா?
நாங்கள் அலங்காநல்லூர் மாவட்டம் பக்கத்து கொண்டையம்பட்டி கிராமம், மதுரை மாவட்டம்.
பக்கத்து பக்கத்து ஊர். நீங்கள் சொல்லி தான் கூட்டிகிட்டு வந்திருக்கீங்களோ?
ஆமாம் ஆமாம்.
ஓகே ஓகே ஓகேங்கண்ணா, thanks.
பூங்கிற செடி இதுதான் வந்து இப்போ மதுரையிலேருந்து அலங்காநல்லூர்லேருந்து வாங்க வந்திருக்காங்கல்ல, அவங்க வாங்க வந்திருக்க செடி இந்த விரிச்சி பூ தான்.
இப்போ இவங்க வாங்க வந்ததாண்ணா? ஆமாம், விருச்சி பூ. Okay okay.
இது வந்து மாலையில் கலந்து கட்டுறதுக்காக வாங்கிட்டு போகிறாங்க.
ம் ம்
கதம்பம் மாலையில் அந்த மாதிரி சம்மங்கி பூக்கு இடையில கொஞ்சம் ரெட் கலருக்காக கோழி கொண்டைக்கு பதிலாக அந்த பூ யூஸ் ஆகுது.
யூஸ் ஆகுது. ஆ ஆ,
இந்த பூ ரொம்ப வறட்சி தாங்குது. உங்களுக்கு இந்த பூ வந்து பார்த்திங்கன்னா 10 நாளைக்கு கொட்டாது கொட்டாது.
கொட்டாது.
பூ பார்த்திங்கன்னா டெய்லி பறிக்க வேண்டியதில்லை.
ஓ,
மற்ற பூவெல்லாம் மல்லி முல்லை ஜாதிலாம் டெய்லி பறிக்கணும்.
ஆமாம்.
இது வாரத்தில் ஒரு நாள் பறித்தா போதும். 2 நாள் இப்போ ஒரு 1000 செடி நடவு போட்டு 3 நாளைக்கு ஒருக்க ஒரு 10 10 லைனாக பிரித்து பிரித்து எடுத்துக்கலாம், டெய்லி எடுத்துக்கலாம்.
ம், எடுத்துக்கலாம்.
இப்போ ஒரு சின்ன ஃபங்க்ஷன் இருக்குது, காட்டுக்கு போகணுங்கிற அவசியம் இல்லை.
ஆ, ம், எடுத்துக்கலாம், வாடாது.
நம்ம விட்டுட்டு நாளைக்கு கூட எடுத்துக்கலாம். ஆமாம், வாடாது.
ம்
அதிகமாக வந்து ரொம்ப ஆட்கள் கம்மி. இந்த பூவில் வந்து லேபர் வந்து கம்மியாக இருக்கும், மெயின்டெனன்ஸு கம்மி.
ம் ம், மெயின்டெனன்ஸ் கம்மி. ம்.
தண்ணி இருந்ததுன்னா நிறையா பயிரிடலாம். 7 வருஷம் கழித்து காய்க்குதுன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அதுதான் அந்த மரம். நம்மளது இன்னொரு இடத்துல இருக்குது, இன்னொரு நர்சரி நம்ம இடத்துல இருக்குது, அங்கே காய்ச்சிருக்கு. இது இன்னும் ஒரு வருஷம் கழித்து காய்க்கும். 6 வருஷம் ஆயிருக்கு.
இது மரம் ஃபுல்லாக
மரம் பூரா காய் வராது, இந்த சைடு இதில் தாவில் தான் காய் வரும். நடு மரத்தில் காய்க்காது.
எத்தனை வருஷம் கழிச்சு காய்க்கும்?
7 வருடம் ஆகும்.
7 வருடம் ஆகும்.
நல்லா கூலிங் இருந்ததுன்னா 5 வருஷத்தில் காய்ச்சிரும். இந்த ரகம் தமிழ்நாட்டில் ரேரு காய்க்கிறது. நம்ம பிளான்ட்டு காய்ச்சிருக்கு. மலையான ஆப்பிள்.
இவங்கக்கிட்ட நீங்கள் பிளான்ட் வாங்கிட்டு போகிறப்ப கவலையே வேண்டாம், வீட்டில் போய் என்ன பண்ணுறது எப்படி வைக்கிறதுன்னு. இவங்ககிட்டே தொட்டியுமே சின்ன சைஸ்லேருந்து கிடைக்கிது. ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 80 ருபீஸ்லேருந்தே கிடைக்கிது தொட்டி. இது மட்டும் இல்லாமல் இன்னும் குட்டி குட்டியான தொட்டி வேணும் அப்படின்னா கூட ஒரு 30 ருபீஸ்லேருந்து கூட சின்ன சின்ன தொட்டிலாம் வச்சுருக்காங்க. நான் வீட்டுக்கு கொஞ்சம் செடி வாங்கியிருந்தேன், கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன தொட்டிலாம் வாங்கியிருந்தேன். அது எல்லாமே நான் உங்களுக்கு இந்த வீடியோ லாஸ்ட்டில் அட்டாச் பண்ணியிருக்கேன். நம்ம பார்ட் 1 வீடியோலேயே பார்த்துருந்தோம். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கல, இந்த வீடியோ புதுசாக நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். லாஸ்ட்டில் வந்து நான் வீட்டுக்கு வாங்கின செடி தொட்டி எல்லாத்தையுமே கூட அட்டாச் பண்ணியிருக்கேன், பாருங்கள். நாம் போய் வீடியோ எடுத்த சமயத்தில் பார்த்திங்கன்னா அதாவது மதுரை பக்கத்துலேருந்து அலங்காநல்லூர் பக்கத்துலேருந்து வந்து கஸ்டமர் வந்து வாங்கிட்டு போயிட்டுருக்காங்க.
இங்கே பாருங்கள், தொட்டிலாம் நல்லா கலர் கலராக அழகாக சூப்பர் சூப்பராக இருக்குது. 80 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு நான் சொல்லியிருந்தேன். நிறைய ப்ரைஸில் இருக்குது. பெருசுலேருந்து சின்னது வரைக்கும் இருக்குது. எல்லா வகையான செடியும் இருக்குது. இவங்களே வந்து உற்பத்தி பண்ணி கொடுக்குறாங்க. இவங்கள்ட்ட இங்கே மட்டும் இல்லை இடம், நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அவங்க இன்னொரு பக்கம் வந்து மதர் பிளான்ட் போட்டு ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. ஹில்ஸில் வளரக்கூடிய பிளான்ட்ஸ் எல்லாமே அங்கே ரெடி பண்ணி இங்கே கொண்டு வந்து சேல் பண்ணுறாங்க. இதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு தென்னங்கன்று அது மாதிரி எல்லாமே வச்சுருக்காங்க. எல்லாமே இருக்குது. நம்ம விவசாயம் பண்ணுறதுக்கும் சரி, வீட்டுக்கு நமக்கு அழகுக்கு வளர்க்குறதுக்கும் சரி, இல்லை வீட்டுக்கு தனியாக மாடி தோட்டத்துக்கு போட்டுக்கிறதும் சரி, இல்லை நம்ம காம்பவுண்ட் வச்சுருக்கோம் அதில் போட்டுக்கலாம் அப்படின்னா என்ன மாதிரி நீங்கள் எதிர்பார்க்குறீங்களோ அது எல்லா மாதிரியான விஷயங்களுமே இந்த ஒரு நர்சரியில் நமக்கு கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லலாங்க. அந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு நர்சரி தான். இந்த வீடியோ நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணுங்கள், நிறைய பேத்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இப்போல்லாம் மாடி தோட்டம் அப்படிங்கிறது ட்ரெண்டிங்காக இருக்குது. எங்கே பிளான்ட்ஸ் வாங்குறது, எங்கே கம்மியாக கிடைக்கும் அப்படின்ற தேடுதல் நிறையா இருக்குது. அப்படின்றப்ப கண்டிப்பாக இந்த வீடியோ நிறைய பேத்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போல்லாம் வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம் அப்படின்றதுக்காகவே வந்து எல்லாமே வீட்டுக்கு ஏதாவது ஒரு செடி வளர்க்கணும் அப்படின்ற மாதிரி ஆசைப்படுறாங்க. வீட்டில் நம்ம செடி மரம் இதெல்லாம் வளர்க்குறது வந்து ஒரு குட் வைப்ஸையும் கொடுக்கும். ரொம்ப நல்ல விஷயம், ஒரு பாசிட்டிவான வைப்ஸை கொடுக்கும். நமக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரியான செடிகள் இது மாதிரி நம்ம வாங்கி வச்சுக்கும் போது பார்த்திங்கன்னா எவ்வளோ டென்ஷனாக இருந்தாலும் அதை பார்க்குறப்ப நமக்கு அந்த டென்ஷன் ஃப்ரீ ஆகிடுவோம், மைண்ட் ஃப்ரீயாக ரிலாக்ஸ்டாக இருக்கும். வாங்க தொடர்ந்து இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து இந்த நர்சரியில் பார்க்க இருக்கோம். தொடர்ந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க.
இந்த ட்ராகன் ஃப்ரூட் பார்த்திங்கன்னா இந்த ரெட்டு, இது ரெட்டு எப்படின்னு அடையாளம் கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த தண்டு பகுதி பார்த்திங்கன்னா ரொம்ப தடிமனாக இருக்கும். மற்ற பழங்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப இந்த மாதிரி ஸ்டெம்பு கம்மியாக இருக்கும். இதில் வந்து அடிப்பகுதியே அகலமாக தெரியும். ரெட்டு அந்த பாருங்கள், அந்த ரெட்டுனாலே இந்த மாதிரி இருக்கும். இந்த ஸ்டெம்பு வந்து இந்த மாதிரி இருக்கும்.
ரெட் கலரு. இது நல்லா பெருசா இருக்குல்ல?
ஆமாம், அது நல்லா க்ரோத்து நல்லா அதிகமாக இருக்கும். நல்லா பெரிய செடியை தான் நாங்கள் கொடுக்குறோம் இந்த ட்ராகன் ஃப்ரூட்.
ம்.
இது பார்த்திங்கன்னா இந்த அலமண்டா கொடி வீட்டுக்கு முன்னாடி கார்டன்ஸில் ஏற்றி விடுவாங்கள்ல, எல்லோ கலர் பூ வரும் பார்த்திங்களா, இந்த கொடி. அது பவளமல்லி. இது செண்பகம் ஒட்டு கிராஃப்டடு வயசாகி செண்பகம். செண்பகம் பார்த்திங்கன்னா ஆரஞ்சு கலரில் வரும். இது மார்க்கெட் சேல்ஸுக்கும் கொடுக்கலாம், வீட்டுக்கும் வச்சுக்கலாம். என்ன கிராஃப்டட் செண்பகம் கிராஃப்டடு. இந்த கிராஃப்டடு கீழே இருக்கிறது இந்த மாதிரி எடுத்துடணும்.
ம்.
இது வரையும் மண்ணில் பதிச்சிடணும். இதில் ஒவ்வொரு இலை கணக்கணவுக்கும் பூ வரும்.
செண்பகப்பூ. வாங்க.
எக்ஸ்பிரஸ் சும்மா நம்ம டெக்கரேஷனுக்காக.
இது.
ஆமாம், இது வந்து மார்க்கெட் ரீதியாக பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கு வந்து டெக்கரேஷனுக்கு மட்டும் யூஸ் பண்ணுறாங்கன்னு இருக்கலாம்.
ம்.
நீங்கள் மாடி தோட்டத்தில் வந்து வச்சு நிழலில் வளர்த்திங்கன்னா இந்த கல்யாண முகூர்த்தம் இந்த மாதிரி இடத்துக்கு இதை அறுவடை பண்ணி ஒரு கொத்து 50 ரூபான்னு சேல்ஸ் கொடுக்கலாம்.
ம். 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 ஓ! சரி, சரி சரி.
இது அதுக்காக தான் பயன்படுத்துகிறாங்க அதிகமாக.
ம் ம் ம். ஆ, டெக்கரேஷனுக்கு.
ஆமாம், டெக்கரேஷனுக்காக போகுது.
ஆ.
நாம் இதை நிறையா பயிர் பண்ணி கொடுத்து பெங்களூர்லேருந்து தான் வருது.
ம் ம்.
இது நாமளே ஒரு நிழல்ல தோட்டத்தில் வச்சு, வீட்டில் மாடி தோட்டத்தில் வச்சு வளர்த்திங்கன்னா இது ஒரு பணப்பயிராகவும் மாற்றிக்கலாம்.
ம்.
அழகாகவும் இருக்கும், பணப்பயிராகவும் மாற்றிக்கலாம்.
ம்.
இது பார்த்திங்கன்னா சப்போட்டாவில் ராக்கெட் வெரைட்டி. பழம் வந்து நீளமாக இருக்கும்.
ராக்கெட். ஓ.
இது கிராப்டட் தான். கீழே வந்து பாலநாத்து, இது வந்து கிராப்டடு. இது வந்து பாலநாத்தில் ஒட்டு கட்டினது.
ம். ம்.
பாலநாத்துன்னு இந்த வெரைட்டியில் ஒட்டு கட்டினா மட்டும்தான் காய்ப்பு திறன் அதிகமாக இருக்கும்.
ம்.
இந்த வருஷம் ஃபுல்லாக நிறையா ஈல்டு கொடுக்கும்.
ஓகே.
இது வந்து கொஞ்சம் செடி ஹைட்டாக இருக்கிறதுனால இது 1 இயரில் சப்போட்டா செடி காய்க்க ஆரம்பிச்சிடும்.
எத்தனை வருஷம் ஆகும்ண்ணா பழம் காய்க்க? வந்துடும். ம்.
உங்களுக்கு செடி வந்து ஒவ்வொரு கிராஃப்ட்டுக்கு தகுந்த மாதிரி பழத்தை சப்போட்டா சைஸு சின்னதாக இருக்கிறதுனால கொஞ்சம் காய்க்க விடலாம், 1 இயர்லேயே காய்க்க விடலாம். இந்த சப்போட்டாவில் ஒரு பெரிய மைனஸ் இருக்குது, பார்த்துக்கோங்க. நம்ம சேனலுக்காரவங்களுக்கு மட்டும் இந்த டிப்ஸு.
ம்.
அதாவது ஒட்டு கட்டியிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த செடி தான் கட்டியிருக்காங்க.
ம்.
இதுதான் சப்போட்டா செடி. இது வந்து பாலநாத்து.
ஓகே. எதுக்காக அப்படி கட்டியிருக்காங்கன்னா?
இதுக்கு கீழே இந்த பாலுள்ள மரத்தில் தான் இதை ஒட்டு கட்டுவாங்க.
ஓ! சரி, சரி.
இது வந்து கீழே இருக்கிறது வந்து பாலுள்ள மரம்.
ம்.
அந்த மரம் தளைஞ்சிருச்சு.
ம்.
உங்களை மண்ணுக்குள்ளே வைக்க கொஞ்சம் சொல்கிற காரணமே இது வரையும் தான்.
ம். ம். ம்.
இப்போ இதை கட் பண்ணிடணும், ரிமூவ் பண்ணிடணும். ஆனால் இதுவும் சப்போட்டா இலை மாதிரி தான் இருக்கும்.
சரி. ம். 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 பார்த்து ரிமூவ் பண்ணணும்.
ஆனால் சப்போட்டா செடி இல்லை.
ம்.
இந்த முள்ளு முள்ளாக இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து சப்போட்டா இலை மாதிரி தான் இருக்கும்.
ஆமா. இந்த பாலா மரம்னு சொல்றது.
ஆமாம், அந்த பாலநாத்து வேறு, இந்த பாலம் இது பாலநாத்து.
ம். ம். ம்.
நம்ம தோட்டத்துங்களில் இருக்க அது வெப்பாலை கூட காய்க்கும்.
ம். ம். ம்.
இது பலா வந்து 2.5 வருஷம் மரம் வந்து பலாவில் எல்லா வெரைட்டி. இது வருஷத்தில் 2 கூட காய்க்கும்.
ஏற்கனவே நம்ம பார்த்த வீடியோவில் பலா காய் மரம் பார்த்தோம். அதாவது கறிப்பலா அப்படின்னு சொல்லிட்டு அது வெறும் காய் மட்டும்தான் வரும் அப்படின்னு சொன்னாங்க. அது நம்ம போன வீடியோவில் பார்த்துருந்தோம்.
இது பலாவில் வந்து ரைட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த கொய்யா. கொய்யாவில் நீங்கள் எல்லா இடத்துலையும் பார்த்துருப்பீங்க, கட்டிங்ஸ் இருக்காது கொய்யாவில். இது வந்து டைமண்ட் ரெட் கொய்யா. இது கல்கத்தாவிலேருந்து வந்திருக்க புது வெரைட்டி. இது பார்த்திங்கன்னா கிராப்டட் தான். சைடு ஒட்டு இந்த கட்டியிருக்காங்க பாருங்கள். இந்த இடத்துல கட்டு ஓட்டு கட்டியிருக்காங்க. கொய்யாவில் டைமண்ட் ரெட் கொய்யா ஒட்டு கட்டியிருக்காங்க பாருங்கள். கிராப்டட் தெரியுதுங்களா? இது சீக்கிரமாக காய்க்கும். பெரிய சைஸில் காய் இருக்கும். ஃபுல்லாக ரெட்டிஸாக இருக்கும்.
ம்.
சதப்பிடிப்பு வந்து நிறையா இருக்கும்.
ம்.
இது சீக்கிரமாகவே காய்க்கும். தான் பிஞ்சு இருக்கு பாருங்கள். பூ எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இது ஒரு 6 மாதம் கழித்து காய்க்க விடலாம்.
ஓ! 6 மாசத்துலயே.
ஆமாம், இது பலாவில் வியட்நாம் பலா, Vietnam pink.
ம். வியட்நாம். ம்.
இது வந்து சீக்கிரமாக மகசூல் வந்துடும்.
ம்.
ஒரு 1.5 வருஷத்துலேயே வந்து ஈல்டுக்கு வந்துடும். நம்ம கொஞ்சம் மரம் லேட் பண்ணி விட்டோம்னா ஒரு 2 வருஷம் கழித்து காய்க்க விட்டால் நல்லாயிருக்கும். இது கொய்யாவில் பார்த்தீங்கன்னா L49 white colour காய் இருக்குது பாருங்கள் உள்ள.
ஓ! குட்டி எப்பயே வந்துருச்சு.
இந்த இங்கே இருக்குது பாருங்க சார்.
குட்டி குட்டி.
இது எத்தனை வருஷம் வரைக்கும் கழிச்சு காய் பிடிக்க வைக்கணும்ண்ணா?
இது 4 மாதத்துக்கு அப்புறம் காய்க்க விடலாம் மேடம். இப்போவே வந்துருச்சுன்னா இது கொய்யா செடி விடலாம்.
ம்.
இதை காயை வந்து கட் பண்ணிட்டீங்கன்னா செடி சீக்கிரமாக குரோத் வரும்.
கொஞ்சம் ஸ்ட்ரென்த்து கொடுக்கும். ம்.
நீங்கள் இப்போ காய் விட்டிங்கன்னா வளர்ச்சி குறையும்.
குறையும். ம்.
இது வந்து பார்த்திங்கன்னா கொழிஞ்சி நார்த்தை இனிப்பு ஆரஞ்சில் வரும்.
ம்.
இது ஒட்டு தான், சீக்கிரமாக காய்க்க ஆரம்பிச்சிடும். இது இவ்வளோ பெரிய சைஸில் வரும். ஜாதிக்காய் இருக்குது பாருங்கள்.
பேலி.
ஜாதிக்காய் பார்த்திங்கன்னா ரொம்ப ஹீட்டுக்கு வராது, கொஞ்சம் கூலிங்க்கு தான் வரும்.
ஓ. ம். ஜாதிக்காய்.
ஆமாம்.
அந்த கேரளாலலாம் வளரக்கூடிய காய்.
ம். பார்த்திங்கன்னா அத்தி பூனா ரெட்டு.
ம்.
இது எல்லாத்துலேயுமே அப்படி செடி அத்தி தான்.
இன்னும் சின்னதாகவே இருக்குண்ணா?
ஆமாம், சின்னது தான். இது செடி ஐட்டம் தான்.
அது அப்படியா?
செடியிலே காய்க்க அந்த பாருங்க வந்துகிட்டே இருக்கும். அத்தியில் அதிகம் இலை இருக்காது, 2 இலை 3 இலை தான் வரும்.
ஆ. ம்.
காய் பறிச்சுக்கிட்டே இருக்கலாம். ஒரு 20லேருந்து 30 கிராம் 40 கிராம் வரையும் காய் வரும். இது Malta orange.
Malt orange.
Malta orange நம்ம ஊரில் ஆரஞ்சு கலரில் ரெட்டிஸாக ஃபுல் ரெட்டிஸில் இருக்கும் பார்த்தீங்கன்னா ரேட்டு கூட.
இது அத்திக்காய் பழம் இனிக்குமா?
பத்தி பழம் இனிக்கும். இது மால்ட் ஆரஞ்சு. இது சிம்லா ஆப்பிள். இதுக்கும் அதிக தண்ணி தேவை. இதுவும் கிராஃப்டட் தான்.
ஆ, இதெல்லாம் என்னென்னா நந்தியாவட்டம்.
இதான் நந்தியாவட்டம். இது அடுக்கு நந்தியாவட்டம், சாமிகளுக்கு யூஸ் பண்ணுறது.
ஓகே.
இது பெருசாக இருக்கும், ரோஜா பூ மாதிரி வரும் இந்த நந்தியாவட்டம்.
ஆ. ஆ.
இது வந்து ஸ்டார் நந்தியாவட்டம், விவசாயத்துக்கு பயன்படுத்துறது.
ம். ம் ம் ம்.
இந்த இங்கே இருக்குது பாருங்கள், பூ மலர்ந்துருக்கு பாருங்கள்.
ஓ.
இது ஸ்டார் நந்தியாவட்டம்.
ம்.
இது விவசாயத்துக்கு பயன்படுத்துவாங்க.
ம் ம். இது வந்து வீடுங்களில் வைக்கிறதாண்ணா?
வீட்டில் வச்சுக்கிறதுக்கு.
ஓகே. இதெல்லாம் எத்தனை நாள் ஆகி பூ பூக்கும்ண்ணா?
இதெல்லாம் ஜென்ரலாகவே ஒரு 4 மாதத்துக்கு அப்புறம் பூக்க ஆரம்பிச்சிடும்.
பூக்க ஆரம்பிச்சிடும்.
செடி இந்த கிராஃப்டெல்லாம் வளர வளர பூத்துக்கிட்டே தான் இருக்கும்.
ம். மாதுளை பூ. ம்.
இது மாதுளை.
ஆ.
இது ரெட்டு ஹைப்ரிட் தான்.
ஓகே.
இது காபுல் மாதுளம்பாங்க. எல்லா இடத்துலையும் விதைக்கணும்னு சொல்லுவாங்க. இது விதையிலெல்லாம் ஒட்டுக்கன்று தான்.
ம். ஓகேங்க.
பாருங்கள், இதே கலரில் தான் பழம் வரும்.
ஓ! Super super.
அங்கே பெரிய காய் இருக்குது பாருங்கள், பூத்துக்கிட்டே இருக்கும், பூ வந்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
மாதுளையெல்லாம் ஒரு 6 மாதம் கழிச்சு காய்க்க விடலாம்.
ஓ.
இதுதான் நம்ம இந்த விரிச்சிப்பூ எக்ஸோரா.
ஏய், இவ்வளோ ஹீட்டாக இருக்கு.
இந்த மாதிரி டெம்பரேச்சரில் இருந்தால் தான் இது அனல் சேம்பர். இப்போ நாங்கள் நடவு போட்டால் எங்கள்கிட்ட சொந்த மதர்பேட்டில் இருக்க செடி வந்து பத்தலை. பக்கத்தில் நண்பர் தோட்டத்தில் போய் ஒரு 7 வருஷ தோட்ட செடியிலேருந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க.
ம்.
இந்த ஒரு பேலன்ஸ் ஒரு 1000 பீஸுக்காக கட் பண்ணி எங்கள் தோட்டத்திலேயே கட் பண்ணி நல்லா தரமான செடிகளாக கட் பண்ணி எடுத்து வந்து ஃபஸ்ட் எய்டு மருந்து நினச்சிருக்கோம்.
ம். ஆ. ம். ஆ.
இது வந்து ஃபஸ்ட் எய்டு மருந்து நினச்சிருக்கோம், அதாவது அழுகாமல் இருக்கிறதுக்காக.
ஓ! சரி, சரி.
இதுக்கப்புறம் நாங்கள் அடியில் ஸ்டெம்ப் அதில் வந்து பார்த்திங்கன்னா ரூட்டுக்காக கெமிக்கல் டிக் பண்ணுவோம்.
ஆ. ம்.
டிக் பண்ணதுக்கப்புறம் அது ஒரு 1/2 an hour கழித்து உள்ளே நடவு போடுவோம் சேம்பரில்.
ம். ஓகே. ஆ.
எக்ஸோரா, அதான் இட்லி செடின்னு சொல்லுவாங்க.
ம் ம். ஆமாம், ஆமாங்கண்ணா.
இது இப்போ வந்திருக்கோம்.
அந்த அந்த இது சொன்னீங்களே, அது என்னண்ணா அது சொன்னீங்க உள்ளுக்குள்ளே இருக்கு?
அந்த சேம்பர் வந்து இது மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி 3 மாதம் சேம்பர்லேயே இருக்கும்.
ஓகே. ஆ ஆ.
3 மாதத்துக்கு அப்புறம் ப்ரிப்பேர் ஆயிடுச்சு, ரூட் ஆயிடுச்சுன்னா அதை வந்து ஓப்பன் பண்ணுறோம்.
ம். ம்.
கஸ்டமர் சேல்ஸுக்காக ஓப்பன் பண்ணும்போது ஸ்டெப் ஸ்டெப்பாக தான் குறைக்க முடியும் டெம்பரேச்சரை.
ஆ. ம் ம் ம்.
அப்படி டெம்பரேச்சரை குறைக்கிறப்ப ஃபஸ்ட்டு ஏர் வச்சு அதுக்கப்புறம் வாசப்படியெல்லாம் ஓப்பன் பண்ணிவிட்டு வெளிக்காற்று உள்ளே விட்டு அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஹீட்டாக குறைச்சி தான் நம்ம வெளியில் எடுத்து சூரிய ஒளி படும்போது ரூட் ஆக அதெல்லாம் பற்றும்.
ம். ஆ. ஆ. கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டெப்பு. ஓகே, ஓகே. ம் ம் ம்.
இப்போ இன்றைக்கி தான் ஒரு சேம்பர் பிரித்து விட்டு ஓப்பன் ஸ்டேஜ் வச்சுருக்கோம்.
ஆ.
அதை போய் பார்க்கலாம்.
சரி, சரிங்க.
பக்கத்தில் அந்த பக்கம் செட்டில் இருக்குது.
ஓகே. ஆ, பச்சை வாழையாண்ணா?
இதெல்லாம் பச்சை லாடுன்னு சொல்லுவாங்க. பழம் பச்சை கலர்லேயே வரும்.
ஓ!
பச்சை நாடா பழம்.
பச்சை நாடா.
துரியன். இது வந்து குழந்தை இல்லாதவங்க சாப்பிட்ற பழம்.
ஆமாம், ரொம்ப ரேர் வெரைட்டி, குழந்தைங்க இல்லாதவங்க சாப்பிட்றது. இது ரொம்ப ரேர் வெரைட்டி.
ஓ,
நம்ம நர்சரியில் எல்லாம் அவைலபிளாக கிடைக்கும்.
ஓகேண்ணா. ஓகே
இது பெரிய நெல்லின்னு சொல்லுவாங்க. மலை நெல்லிக்காய் ஊறுகாய்க்கு இது எல்லாத்துக்கும் பயன்படும்.
ஓகே.
நம்ம உடல் ரீதியாக எடை குறைக்கிறதுக்கும் இது யூஸ் ஆகுதுன்றாங்க.
ம். ஓகேண்ணா.
இது தேனில் ஊற வச்சு இதை சாப்பிட்றாங்க.
ம்.
இதில் நெல்லியில் வெரைட்டிஸ் இருக்குது. எல்லா வெரைட்டிஸுமே நம்மள்ட்ட கிடைக்கும்.
ஓகேண்ணா.
இது மாதுளை.
மாதுளை. ஆ.
இது வந்து கணேச மாதுளைன்னு இந்த பேர்.
ம்.
இதுக்கு வந்து பகவான் மாதுளை.
ம்.
கணேச மாதுளை பச்சை கலரில் வரும், பகவான் வந்து ரெட் கலரில் வரும்.
ம். ஓகே.
இது பாலாஜி லெமன்.
ஆ.
பாலாஜி லெமன் விதக்க சீடு தான்.
ம்.
இது வந்து 2.5 வருஷம் ஆகும்.
Okay okay.
முன்னாடி இருந்த எலுமிச்சை வந்து 1 இயரில் காய்ச்சிரும்.
ம்.
இது 2.5 வருஷம் ஆகும்.
Okay okay.
Balaji lemon.
Panruti பலாவா?
பண்ருட்டி ரகம் பழம். அதாவது பழம் வந்து பெருசாக உருண்டையாக இருக்கும்.
ம்.
அதில் பார்த்தீங்கன்னா சொலை வந்து ரொம்ப லென்த்தாக இருக்கும்.
லென்த்தாக இருக்கும். Okay okay. இது வந்து சப்போட்டா?
இது சப்போட்டா பிகேஎம். பழம் நல்லா உருண்டையாக வரும், கிரிக்கெட் பால் மாதிரி வரும்.
ஓகே.
சின்னதுலேயே காய்க்கும். மரம் ரொம்ப ஹைட்டு போகாது.
ம்.
நீங்கள் குறைஞ்ச இடத்துல நடவு பண்ணி பலன் பெற்றுக்கலாம்.
ம். ஓகே. இது தைவான் பிங்கா?
தைவான் பிங்க் இந்த காய் இருக்குது பாருங்கள்.
இது இது ஆ.
தைவான் பிங்க்கு.
ம். இது கமலா ஆரஞ்சு.
இந்த கமலா ஆரஞ்சு.
ஓகே.
இந்த நம்ம இடத்துல காய்ச்சிருக்கு.
ம்.
மரத்தையும் காட்டுறோம், காயையும் காட்டுறோம் அவங்க.
ஓகேண்ணா.
இது சப்போட்டா விதை நாற்று, நாட்டு செடி.
இது வந்து கமலா ஆரஞ்சு.
இதான் கமலா ஆரஞ்சு. இது ஒரு 4 வருஷமாக நம்மகிட்ட செடி இருக்குது.
ம்.
தண்ணி சோர்ஸ் கம்மியாக இருக்கிறதுனால கொஞ்சம் பரவு காய் பூ நிறைய எடுத்தது கொட்டிருச்சு.
ஓகே.
இது இந்த ஆயுத பூஜை டயத்தில் வரும் பார்த்தீங்களா? ஆமாம், தோல் மெலிசாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
மரத்தில் ஃபுல்லாக காய் இருக்குது. நாட்டு அத்தி பழம் சீசன் காய்ச்சிக்கிட்டே இருக்கும் பழம்.
இங்கே நம்ம பார்த்த சில செடிகள் எல்லாத்தையுமே இவங்களும் நட்டு வச்சு கஸ்டமருக்கு காமிக்கிறதுக்காக நிறைய மரங்களையுமே நமக்கு சாம்பிள் காமிக்கிறாங்க. அதில் ஒரு சாம்பிள் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். இவங்கள்ட்ட அத்தி மரமுடைய அந்த இது கூட இருக்குது, செடி அத்தியும் இருக்குது.
இதான் சார் இந்த விரிச்சி பூ, இட்லி பூன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? இப்போ சேல்ஸுக்காக முதல்ல வந்து ஏர் வச்சுருக்கிறத போட்டால் பார்த்துருப்பீங்க, உற்பத்தி பண்ணதை பார்த்துருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது இன்றைக்கி தான் மேல் பாயை ஓப்பன் பண்ணியிருக்கோம். சூரிய ஒளியே இன்றைக்கி தான் படுது.
ஓ.
ஒரு 120 நாள் கழித்து இன்றைக்கி தான் சூரிய ஒளியே படுது. இப்போ வந்து ஒரு வாரம் வந்து பார்த்திங்கன்னா தலை வந்து திடீர்னு வெயில் போட்டதுனால கொழுந்தெல்லாம் வதங்கும், வதங்கி நிமிந்துரும்.
ம். ம்.
அது தெளிஞ்சதுக்கப்புறம் தான்.
இந்த அளவுக்கு மெயின்டைன்ஸ் பண்ணி நீங்கள் கொடுக்குறத டேரெக்டாக வச்சுக்கலாம்.
ஆமாம், இனிமேல் டேரெக்ட் வச்சுக்கலாம்.
வச்சுக்கலாம். ஆ.
இப்போ இந்த ஓப்பன் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சூரிய ஒளி படுறதுனால இந்த வாடல் இருக்குது. இது தெளியும்.
ம்.
இது தெளிஞ்சு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போது இதெல்லாம் பார்த்திங்கன்னா இவ்வளோ வெயிலுக்கு பாருங்கள், கொழுந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஆயிடுச்சு. இதில் வேர் இல்லாத செடி டேமேஜ் எல்லாம் இங்கேயே போயிடும் பாருங்க, போயிருக்கு.
ம்.
இந்த மாதிரி இங்கேயே போயிடும். இது போகத்தான் கஸ்டமருக்கு கொடுக்குறோம்.
ஓ.
இது வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு செடி ரூட் ஆகிருக்கோ அந்த அளவுக்கு காஸ்ட் குறைச்சி கொடுப்போம்.
ம்.
டேமேஜ்னால் அந்த டேமேஜ் ஈக்குவல் பண்ணுற மாதிரி பண்ணுவோம். வேறு ஒன்றும் இதில் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ண முடியாது.
ம்.
இந்த மாதிரி உற்பத்தி வந்து பார்த்திங்கன்னா நிரந்தர ரேட்டு கொடுக்க முடியாது.
ம்.
ஜென்ரலாக இப்போ 20 ரூபா கொடுக்குறங்கிறோன்னா அந்த 20 ரூபாயை மெயின்டைன் பண்ணலாம்.
ம்.
அதுக்காக 25 ரூபான்னு கொடுக்க மாட்டோம்.
ம்.
இது ஜென்ரலாகவே இருக்கும். இது நிறையா எடுக்கிறப்போ உங்களுக்கு இதில் டிஸ்கவுண்ட் கிடைக்கும்.
ஓ! இப்போ ஒரு பிளான்ட் ரூ. 20ன்னு குடுக்குறீங்களா?
இது வந்து முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ரெண்டு செடி இருக்கும் மேடம். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ரெண்டு தான் வைக்கணும் ஒரு குழியில்.
ம். ஆ. ஓ!
அதை நாங்கள் வந்து கஸ்டமர் வந்து ரெண்டு ரெண்டு செடியாக எடுத்துகிட்டு போகிறப்ப டிரான்ஸ்போர்ட்டு நடவு கூலி எல்லாம் கூட வர்றதுனால நாங்கள் ஒரே கவரில் முதல்ல வந்து அரை கிலோ கவர் கொடுத்தோம்.
ம். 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 ஆ.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா 1 கிலோ கவரில் ரெண்டு ரெண்டு பதியம் உண்றோம்.
Okay, okay.
இப்போ நாங்கள் உற்பத்தியில் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு லாஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு செடி பழுது போயிடுது.
ம். ம். ம்.
இப்போ அந்த பீஸ் வந்து 13 ரூபான்னு கொடுக்குறோம்.
ம்.
இந்த ரெண்டு பீஸ் இருக்கிறது முன்னாடி 18 ரூபான்னு கொடுத்தோம்.
ம்.
இப்போ இந்த பேட்ச் ஓப்பன் பண்ணதுலேருந்து 20 ரூபான்னு கொடுக்குறோம்.
Okay, okay.
அதெல்லாம் ஏற்ற ஆரம்பிக்கலை. என்னோடய பழைய ஸ்டாக் முடிஞ்சது.
சரி, சரி.
இப்போ தான் புதுசு ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிறோம்.
ஓகே, ஓகேங்க.
இந்த பைக்கு வெளியே வேர் இருக்குது பாருங்கள். எல்லாம் நடவுக்கு தயாராக இருக்குது, பூவோடு இருக்குது. கடுமையான வெயிலை வந்து கட்டுப்படுத்துறதுக்காக தான் இந்த மாதிரி அப்பப்போ ஒரு 1 ஹவருக்கு ஒருக்கா மேலே சேம்பர் ரெடி ஆனோடனே இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணிகிட்டே இருந்தோம்னா ஹீட்டை குறைக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி ஸ்ப்ரிங்க்லர் போட்டு விட்றோம். நிறையா செடி எடுக்கிறப்ப இந்த வண்டியில் கொண்டு வந்து டெலிவரி கொடுப்போம். அதுக்கு உண்டான ப்ரைஸ் இது. நம்ம இப்போ அவங்கெல்லாம் மதுரையிலேருந்து வந்திருக்காங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா வீடியோக்கு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வேறு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படின்னு ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நான் எப்போல்லாம் வீடியோஸ் பண்ணால் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் மூலியமாக வந்து சரி நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்தவங்க அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களை இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். Thank you, bye.
இதெல்லாம் நம்ம வீட்டுக்காக வாங்கின பிளான்ஸு. இது பார்த்திங்க அப்படின்னா நான் ஃபஸ்ட்டு வந்து ஒரு பெரியதில் ஒரு இந்த மாதிரி டப்பா ஒன்று வாங்கியிருந்தேன். இந்த டப்பா பார்த்திங்க அப்படின்னா நம்ம வீட்டுக்குள்ளே வச்சுக்கிற மாதிரி இன்டோர் பிளான்ட்ஸ், மணி பிளான்ட்டு, அது மாதிரியான பிளான்ட்ஸ் இதெல்லாம் போட்டு வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு இந்த பாக்ஸ் வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் இந்த தொட்டி வாங்கியிருந்தேன். இந்த தொட்டி வந்து 80 ருபீஸ்ன்னு சொல்லியிருந்தாங்க. கூடவே மண் அங்கேருந்து கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த வெத்தலை கொடி இருக்குல்ல, அது வாங்கியிருக்கேன். இது வந்து வெத்தலை கொடி வந்து நல்லா வெயிலே வச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. மணி பிளான்ட் நம்ம வீட்டுக்குள்ளே வச்சுக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் குட்டி குட்டியாக ஒரு 3 அந்த மாதிரி சின்ன சின்ன தொட்டி மாதிரி வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் கூட பார்த்திங்கன்னா நந்தியாவட்டம் பூ இருக்குல்ல, அதில் ஒத்த பூ மட்டும் ரோஸ் மாதிரி வரும்ல, இந்த பூ ஒன்று வாங்கியிருக்கேன். இந்த செடி ஒன்று வாங்கியிருக்கேன். பார்த்திங்கன்னா இது வந்து விக்ஸ் துளசி. இதை நம்ம பிச்சு வாயில் போட்டோம் அப்படின்னா அப்படியே விக்ஸ் மாதிரியே இருக்கும். நல்ல லைட்டான ஒரு காரசாரமாக டேஸ்ட் வந்து அப்படியே விக்ஸ் மாதிரியே இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த தொட்டி நான் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் வந்து லெமன் கிராஸ் வாங்கியிருந்தேன். லெமன் கிராஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த டீ போட்டு குடிக்க ரொம்ப நல்லாயிருக்கும். பேட் கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் பண்ணும். இது ஃபர்ஸ்ட் வீடியோலேயே அவங்க டீட்டெயிலாக சொல்லியிருப்பாங்க. கொசு வராது, அது மாதிரி நிறைய விஷயங்கள், நிறைய பாசிட்டிவ் வைப்ஸ் அதில் இருக்கும். அது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது இந்த லெமன் கிராஸ் மூலிமா. இதுதான் நம்ம வாங்கின செடிகள். இப்போ நம்ம பார்த்த நர்சரியில் தான் இதெல்லாமே நான் வீட்டுக்கு வாங்கிட்டு வந்திருந்தேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிய நம்பரை காண்டாக்ட் பண்ணி உங்கள்கிட்ட நீங்கள் வாங்கிக்கலாம். Thank you, bye.